பாரதிய ஜனதா கட்சியின் தாய் கட்சியான பாரதிய ஜனதா சங்கம் கட்சியை உருவாக்கிய ஷியாம பிரசாத் முகர்ஜியின் 124-வது பிறந்தநாள் விழா மயிலாடுதுறையில் பாஜகவினர் உற்சாகமாக கொண்டாடினர். மேற்கு வங்க மாநிலத்தைச் சேர்ந்த ஷியாம பிரசாத் முகர்ஜி பாரதிய ஜனதா கட்சியின் தாய் கட்சியான பாரதிய ஜனசங்கம் கட்சியை நிறுவியவர். இவரது 124-வது பிறந்தநாள் விழா மயிலாடுதுறையில் பாரதிய ஜனதா கட்சியினரால் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவை முன்னிட்டு மயிலாடுதுறை பேருந்து நிலையம் பகுதியில் 100க்கும் மேற்பட்ட பாஜக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கூடி அலங்கரித்து வைக்கப்பட்ட அவரது உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி புகழஞ்சலி செலுத்தினர். இதனையடுத்து பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி பொதுமக்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கி கொண்டாடினர். முன்னதாக காவி பலூனை பறக்கவிட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.